தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கருப்பு பணத்தில் கட்சி நடத்தும் விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கருப்பு பணத்தில் கட்சி நடத்தும் விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நாம் தமிழர் கட்சியானது கட்சி தொண்டர்களுடைய பணத்தில் கட்சி நடக்கிறது, நடத்தப்படுகிறது. கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் தங்களால் முடிந்த நிதியை மாதந்தோறும் கட்சியின் வங்கி கணக்கில் அனுப்பி கட்சி வளர்ச்சிக்கு உதவுகிறார்கள். இதற்கு பெயர் திரள் நிதி. இந்த நிதியானது முறையான கணக்குகளின்படி பராமரிக்கப்படுகிறது, கட்சிக்கு செலவழிக்கப்படுகிறது, கட்சி வளர்ச்சிக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதற்கு தமிழில் திரள் நிதி என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இதே இது திமுக அண்ணா திமுக காரவங்களும் கட்சி நிதி வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வாங்குவாங்க. உறுப்பினர் சேர்க்கை சேர்க்கும் பொழுது உறுப்பினர் சந்தான்னு சொல்லி வசூல் பண்ணுவாங்க. இப்போ திமுகவில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு பார்த்தா முதலமைச்சர் உத்தரவு போடுவார், இன்றைக்கி வந்து இளைஞரணி மாநாடு நடக்குது, ஒவ்வொரு அமைச்சரும் ஒரு கோடி ரூபா கொடுக்கணும் பாரு. உடனே ஒரு கோடி ரூபா பிரட்டிட்டு வந்து கொடுப்பாங்க. எப்படின்னா அவங்க கீழே இருக்க துறைகளில் பப்ளிக் கான்ட்ராக்டர்ஸ், பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர்கள்ட்ட கமிஷன் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இல்லாட்டினா ஏற்கனவே வந்து இவங்க கொள்ளையடிச்சு வச்சுருப்பாங்க அமைச்சர்கள், இது அவங்க வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. அடுத்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அடுத்தது கவுன்சிலரு, இவங்ககிட்டலாம் வந்து கட்சி வசூல் பண்ணும். ஏன்னா நீங்கள் தான் கவுன்சிலர் ஆகி பணம் சம்பாதிச்சிருக்கீங்கல்ல, எம்எல்ஏ ஆகி பணம் சம்பாதிச்சிருக்கீங்கல்ல, எம்பி ஆகி பணம் சம்பாதிச்சிருக்கீங்கல்ல, கொள்ளையடிச்சிருக்கீங்கல்ல, கட்சி கொஞ்சம் கொடுங்கன்பாங்க. இது வந்து கருப்பு பணம். இதே இது அதிமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய ஒரு மாத சம்பளத்தை கொடுப்பாங்க. அதே போன்று கட்சி உறுப்பினர்கள்ட்டேருந்து பணத்தை வசூல் பண்ணுவாங்க. இந்த நடிகர் விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, இப்போ புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார். அவர் வந்து ஒரு படத்துக்கு இரநூத்தம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குறாப்புல. ஆனால் கணக்குப்படி இரநூத்தம்பது கோடி ரூபா வாங்குவாப்புல. ஆனால் கணக்கில் காட்டாமல் எத்தனை கோடி வாங்குறாப்புலங்கிறது தெரியல. இது எத்தனை கோடி ரூபாயை வந்து வருமான வரி கட்டுறாப்புல அப்படிங்கிறது தெரியாது. வருமான வரி கட்டாமலே நிறைய தொகையை, நிறைய பணத்தை வந்து விஜய் பதுக்கி வச்சிருக்காப்புல. சட்டத்துக்கு புறம்பாக பணம் சம்பாதிச்சு அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியை கட்டாமல் பதுக்கி வச்சிருக்காப்புல. கருப்பு பணம், அதுக்கு பேர் தான் கருப்பு பணம். அரசுக்கு கணக்கு காட்டாமல் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள பணம். அந்த கருப்பு பணத்தில் தான் விஜய் வந்து இன்னைக்கு கட்சி நடத்துகிறாப்புல. இன்னைக்கு வந்து தொண்டர்களுடைய உழைப்பு ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, பத்து ரூபா, மாதம் ஐயா ஐநூறுரூவா அப்படி போட்டு கட்சி நடத்தலை. விஜய் தான் பதுக்கி வைத்துள்ள கருப்பு பணத்தை கொண்டு வந்து கௌரவ இந்திய அரசாங்கத்தை ஏமாற்றி பதுக்கி வைக்கப்பட்டுள்ள அந்த பல ஆயிரம் கோடி ரூபாய் பணத்தை கொண்டு தான் இன்னைக்கு விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, அந்த தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் பெரும்பாலானோர் சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். குறிப்பாக பாலியல் தொழிலில் ஈடுபடுறாங்க. ஸ்பா அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனங்கள் நடத்தி நிறைய பேர் கட்சி ஆரம்பித்த புதுசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி பக்கத்தில் தான் ஒருத்தர் மாவட்ட செயலாளர்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணான். என்னன்னு சொல்லி கேட்டால் அவன் பாலியல் விடுதி நடத்துகிறான். தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த பலர் இந்த பாலியல் விடுதி நடத்தி பிடிச்சிருக்காங்க. பாலியல் விடுதி நடத்தி அதில் சம்பாதிச்ச பணம் அதுதான் இந்த தமிழக வெற்றி கழகம் வந்து இயங்குது. தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த பலர் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கஞ்சா வியாபாரம் பண்ணுறாங்க, கள்ளச்சாராய வியாபாரம் பண்ணுறாங்க, வழிப்பறி பண்ணுறாங்க. இந்த தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள்லாம் என்ன வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பாலியல் வேலை பார்க்குறாங்க, கள்ளச்சாராயம் விற்கிறாங்க, கஞ்சா விற்கிறாங்க, போதைப்பொருள் விற்கிறாங்க, வழிப்பறி பண்ணுறாங்க, சட்டத்துக்கு விரோதமான செயல் செய்கிறாங்க. இந்த சட்டத்துக்கு விரோதமான இந்த பணம், இந்த கருப்பு பணம், இதில் நடத்துகிற கட்சி நடத்துகிறவன் தான் இந்த விஜய். ஆனால் இவன் கட்சிக்காரன் லயோலா மணின்னு ஒருத்தன், அப்புறம் சம்பத்துன்னு ஒருத்தன் அதிமுகவுக்கு வந்து போன வட்டம் பிரச்சாரம் பண்ணவன், கடம்பூர் ராஜுக்கு மாலை போட்டு அதிமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணவன் தான் இந்த சம்பத்து. இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க திரள் நிதி, திரள் நிதின்னு கேவலப்படுத்துகிறாங்க. என்னடா திர திரள் நிதி? தொண்டர்கள் உழைப்பில் கொடுத்த நிதி திரள் நிதி. கட்சிக்கு வங்கி கணக்குக்கு அனுப்பியிருக்காங்க. கட்சி முறையாக கணக்குகள் பராமரிக்குது, கட்சி வளர்ச்சிக்கு செலவழிக்கப்படுது. இது தொண்டர்கள் கொடுக்கப்பட்ட பணம். உங்களை மாதிரி கள்ளச்சாராயம் விற்று சம்பாதிச்ச பணத்தில் கட்சி நடத்தலை, பாலியல் தொழில் பண்ணி அந்த பணத்தில் கட்சி நடத்தலை, கஞ்சா வித்த பணத்தில் பணம் நடத்த கட்சி நடத்தலை, வழிப்பறி பண்ண பணத்தில் கட்சி நடத்தலை. போய் உங்கள் விஜய்கிட்ட சொல்லுங்கள். ஏன் அரசியல்னாலே கிலோ என்ன விலை அப்படின்னு கேட்குறவர் தான் உங்கள் விஜய். அது என்ன சொல்கிறீங்க? மைக்கை கொடுத்தா வாய்க்கு வந்தபடி பேசுகிறார். சீமான்கிட்ட மைக்கை கொடுத்தீங்கன்னா பன்னெண்டு மணி நேரம் தொடர்ந்து பேசுவார். பன்னெண்டு மணி நேரம் உட்கார்ந்துக்கிட்டு அவர் பேசுகிறதே கேட்கலாம். ஆனால் உங்கள் ஆள்கிட்ட மைக்கை கொடுத்தா ஓடி போகிறாரு, ஓடி ஒளிகிறாப்புல. ஐயையோ கேள்வி கேட்டுருவாங்களோன்ட்டு. கேட்டுருவாங்க, கேட்க தான் செய்வாங்க. பதில் சொல்லு. ஒரு கேள்விக்கு இது வரைக்கும் பதில் சொல்ல தெரியல, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த தெரியல. நீங்களாம் என்ன ஒரு அரசியல் தலைவர்? நீங்களாம் அரசியலுக்கு வந்து என்ன பிடுங்க போகிற? ஆ நீ என்ன அரசியலுக்கு வந்து பிடுங்க போகிற? சீமான் இன்னைக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்திருக்காருன்னா ஒன்றரை லட்சம் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. மக்கள் பிரச்சனைக்காக வேண்டி, தமிழர் பிரச்சனைக்காக வேண்டி கட்சி ஆரம்பிச்சு வந்திருக்காப்புல. உன்ன மாதிரி சொந்த படத்தில் படம் எடுக்கும்போது பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதுக்கு போட்டியாக ஒன்றும் கட்சி ஆரம்பிக்கலை. படப்பிடிப்பில் வந்து தகராறு வந்துச்சான், உடனே நானும் வந்து கட்சி ஆரம்பித்து ஜெயிச்சு காமிச்சிருன்னு சொல்லிட்டு வீரவசனம் பேசிட்டு வந்தாப்லையா, உடனே கட்சி ஆரம்பிச்சாப்லையா. ஆ சீமான் இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சாருன்னா மக்கள் பிரச்சனைக்காண்டி, சமூக பிரச்சனைக்காண்டி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. உன்ன மாதிரி சொந்த தொழிலில் பாதிப்பு ஏற்பட்டு அதனால் ஒன்றும் கட்சி ஆரம்பிக்கல. ஆ எழுதி வச்சதே வாசிக்க தெரியல, எழுதி வச்சதே வாசிக்க தெரியல. நீ தான் சட்டசபையில் போய் பேச போறியாக்கும்.
கருப்பு பணத்தில் கட்சி நடத்துகிற விஜய்க்கும் விஜய் கட்சியை சார்ந்தவங்களுக்கும் சீமானை பற்றியோ திரள் நிதியை பற்றியோ பேசுகிற கொஞ்சம் கூட அருகதையே கிடையாது. இன்றைக்கி விஜய் கட்சியை சார்ந்தவங்களாம் யாருன்னு கேட்டால் அரசியல் முதிர்ச்சியற்றவர்கள். அரசியலில் வந்து அமுல் பேபி, இப்போ தான் கத்துக்குட்டிகள், விசில் அடித்தான் குஞ்சுகள்னு சொல்லுவாங்கல்ல. விஜய் ஒரு படத்தில் தம் அடிச்சுட்டு ஏய் அப்படின்பார், உடனே ஆன்னு கை தட்டுவாங்க. தண்ணி அடிச்சுட்டு ஏய் அப்படின்பாப்புல, உடனே ஏன்னு கை தட்டுவாங்க. அந்த மாதிரி விசில் அடித்தான் குஞ்சுகள், என்ன பேசினாலும் கை தட்டிட்டு போவாங்க. தைரியம் இருந்துச்சுன்னா உங்களால் விஜயை மைக்கை பிடிச்சி ஒரு பத்து நிமிஷம் எழுதி வைக்காமல் பேச சொல்லி பார்ப்போம். தைரியம் இருந்துச்சுன்னா உங்களால் விஜயை வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த சொல்லி பார்ப்போம். ஆ நீங்களாம் வந்து சீமானை பற்றி பேசுகிறீங்க, நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசுகிறீங்க. ஆ உங்களை மாதிரி கருப்பு பணத்தில் கட்சி நடத்தலை. ஆ திரள் நிதி, மக்களுடைய நிதி, தொண்டர்களுடைய நிதியில் நாங்கள் கட்சி நடத்துகிறோம். உங்களை மாதிரி பாலியல் தொழில் பண்ண பணத்தில், கஞ்சா வித்த பணத்தில், கள்ளச்சாராயம் வித்த பணத்தில், வழிப்பறி பணத்தில், வழிப்பறி பண்ண பணத்தில், போதைப் பொருள் வித்த பணத்தில் கட்சி நடத்தலை. போய் விஜய்கிட்ட சொல்லுங்கள்.